அருண், கிஷோர் இரண்டு பேர் நல்ல நண்பர்கள். அருண் எப்பவும் சிரிக்கிறவன். ஆனா அந்த சிரிப்புக்குள்ள யாருக்கும் தெரியாத ஒரு மன கஷ்டம், சொல்ல முடியாத வலி, வார்த்தை இல்லாத பாரம். சுற்றி மனிதர்கள் இருந்தாலும் உள்ளம் மட்டும் தனிமையா இருந்தது. அந்த மாற்றத்தை நண்பன் கிஷோர் கவனிச்சான். கேள்வி கேட்கல, ஆலோசனை சொல்லல. ஒரு நாள் இரவு கிஷோர் அருண் பக்கத்துல அமைதியா உட்கார்ந்தான். அந்த அமைதிதான் அருண் மனச உடைச்சது. கண்ணீர் வந்தது. அப்போ நண்பன் கிஷோர் மெதுவா சொன்னான், நீ சொல்ல வேண்டாம், நான் புரிஞ்சுக்கிறேன். நீ தனியாக இல்ல, நான் இருக்கேன். அந்த ஒரு வாக்கியம் மருந்து போல. சில வலிக்கு பேச்சு தேவையில்ல, ஒரு உண்மையான நண்பன் உடன் இருப்பதே போதும்.